என்னதான் இது இப்ப தையிட்டி பிரச்சனையிலையும் என்னதான் சொன்னோம், என்னதான் நீங்க குத்தி முடிஞ்சாலும் நான் மாநகர சபையில இதா வந்தா எனக்கு ஒரு அத்தாரிட்டி கிடைச்சா நான் நீங்க சொல்றதை நான் கேட்க மாட்டேன். நான் எனக்கு பிள்ளை என்று பார்த்தா அதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நான் செஞ்சுதான் தீருவேன். இடிச்சுதான் உங்களுக்கு அது பிள்ளையான பில்டிங்கா இருந்தா நான் இடிப்பேன். உங்களுக்கு நீங்க மேயரா இருந்தா
கவனம். புல்டோசரோட தெரியுமோ? கொண்டாதான் ஓட தெரியும். புல்டோசர் ஓட பழகிட்டீங்க போல இருக்கு.
வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் தொடர்பான கரிசனை வெளிப்பட்டு வருகிறது. அரசியல் கட்சிகள் இந்த விடயங்கள் தொடர்பாக தொடர்ச்சியாக பேசி வருகின்றன. தற்பொழுது கட்டுப்பணம் கட்டப்பட்டிருக்கிறது பல கட்சிகளால், சுயேட்சை குழுக்களும் கட்டுப்பணங்களை செலுத்தி இருக்கின்றன. இப்ப வடமாகாணத்தை பொறுத்தளவில் அல்லது யாழ்ப்பாணம் மாநகர சபையை பொறுத்தளவில் முக்கியமாக ஜேவிபி எவ்வாறாவது என்பிபி தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்போடு செயல்பட்டு வருகிறது. ஒரு பக்கம் தமிழரசு கட்சி, இன்னொரு பக்கம் சுயேட்சை குழுக்கள் இன்னொரு பக்கம் என்று இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் தற்பொழுது களை கட்டியிருக்கிறது. தபேந்திரன் எங்களோடு இருக்கின்றார், அரசியல் செயற்பாட்டாளர். அவரோடு இந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவோம். வணக்கம் தபேந்திரன்.
வணக்கம் நண்பரே.
முக்கியமாக இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் முதலாவது விஷயம் என்னன்னா, மக்கள் ஆர்வமாக இருக்கிறாங்களா தபேந்திரன்?
ஆம், நல்ல கேள்வி. மக்கள் ஆர்வமாக இருக்கிறார்களா இல்லையா என்பது தேர்தலுக்கு அண்மித்த கடைசி ஒரு வாரத்தில் தான் தெரிய வரும். இதுதான் வழமை. ஏனென்றால் அந்த வாக்களிப்புக்குரிய உற்சாகத்தை கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் நம்பிக்கை ஊட்டினால்தான் வாக்களிப்பில் ஆர்வமாக இருப்பார்கள். அதுவும் தங்களுக்கு தேவைப்பட்டார்கள். எனவே அந்த உள்ளூராட்சி தேர்தலில் வாக்களிக்கிற வீதம் கூடுதலா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏனென்றா இப்ப நான் இருக்கிற கைதடியை எடுத்துக்கொண்டால் 6 கிராம சேவர் பிரிவு, 2 வட்டாரம். அப்ப அவன் உறவினர் சொந்தக்காரர் வந்து எலெக்ஷன் யாரோ ஒரு ஆள் கேட்கிறேன். அப்ப அவைய விடாயினம் வீடு விடா போய் எனக்கு ஓட் பண்ணுங்கோன்னு சொல்லி தான் அந்த வாக்களிப்பு வீதம் ஆர்வம் இருக்கோ இல்லையோ உறவுகள் நண்பர்கள் என்ற அடிப்படையில கூடுதலா இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
மற்றது உள்ளூராட்சி சபை தேர்தல் அதான் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எங்களுக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் இவர்களை தெரிவு செய்கின்ற ஒரு தேர்தல். இது ஒரு நல்ல முறை. என்னன்னா, இப்ப INDIA வில இருக்கிற அந்த கிராமத்து பஞ்சாயத்து போல இது அதிகாரங்களை பகிர்தல் தொடர்பான ஒரு விஷயம். ஆகவே வந்து இதுல வந்து இவ்வளவு காலமும் நடந்த இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள்ல வெற்றி பெற்றவர்கள் தங்களுடைய அதிகாரங்களை சரியாக பயன்படுத்தி இருக்கிறார்கள்.
ஆமாம், இது உள்ளூராட்சி சபைகள் என்னும் பொழுது இங்கே அரசியல் அதிகாரம் என்று கிடையாது. இது பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பானது. அதாவது குறிப்பாக அதாவது என்ன சொல்றது, மின்சார பல்புகள் உள்ள கம்பங்களை செலுத்துதல், சிறிய உள்ளூராட்சி சபைகளுக்கு உட்பட்ட வீதிகளை அமைத்தல், பராமரித்தல், வெள்ள வடிகால்களை பராமரித்தல், அமைத்தல், இது போன்ற செயற்பாடுகளே பெரும்பாலும் இருக்கும். ஆகவே இங்கு அபிவிருத்தி என்ற ஒரு விடயம் இருக்கும் ஒழிய அரசியல் உரிமை, அரசியல் பேரம் பேசுதல் என்பது இதற்குள் அடங்காது. ஆனால் எந்த கட்சி சபைகளை அதிகம் கைப்பற்றுகின்றதோ அந்த கட்சி அரசியல் ரீதியில் பலமுள்ள கட்சியாக உள்நாட்டு பரப்பிலும் சர்வதேச பரப்பிலும் பார்க்கப்படும். இதுதான் உள்ளூராட்சி தேர்தலினுடைய யதார்த்தம். அடுத்ததாக இங்கு 2018ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெற்ற தேர்தலில் வட்டார அடிப்படையில் 60% உறுப்பினர்களும் வீதாசார அடிப்படையில் 40% உறுப்பினர்களும் தெரிவு செய்யப்பட்டனர். அப்பொழுது நான் அந்த தேர்தல் முறையில் ஓவர்ஹேங் சீட், தொங்கும் ஆசனங்கள், உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் சாவகச்சேரி பிரதேச சபையில் 25 உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். மன்னிக்கவும், 40 உறுப்பினர்கள் என்று வைத்தால் 4 6 24, 24 பேர் வட்டார அடிப்படையில் தெரிவு செய்வார்கள், 16 பேர் வீதாசார அடிப்படையில் தெரிவு செய்வார்கள். அப்பொழுது இவர்களுக்கு இந்த வட்டாரம் வீதாசார முறைகள் சரியாக புரியவில்லை போல் தெரிகின்றது. ஏனென்றால் இந்த பெரிய அரசியல் கட்சிகள் எல்லாம் இந்த தேர்தல் முறையில பாதிக்கப்பட்டு சிறிய கட்சிகளின் காலில் தொங்கிக் கொண்டிருந்த அரசியல் தான் நடந்தது. இலங்கையில மிக பெருமளவான சபைகள் கட்சிகள் சுயேட்சை குழுக்களின் தயவில் இருந்தது. அப்பொழுது நான் யோசித்தேன், 2018 மார்ச் இந்த தேர்தல் நடைபெற்ற பொழுது சபைகள் அமைக்கப்பட்ட பொழுது இந்த கட்சிகள் இந்த உள்ளூராட்சி தேர்தல் முறையை சரியாக படிக்காமல் பாராளுமன்றத்தில் ஆதரவு தெரிவித்து புதிய தேர்தல் முறைக்கு இணங்கினார்களோ என்று நினைத்தேன். அடுத்தது ஓவர்ஹேங் சீட், தொங்கும் ஆசனம். இப்ப உதாரணத்துக்கு நான் சொன்ன சாவகச்சேரி பிரதேச சபை என்று உதாரணத்துக்கு 24 வட்டாரம் என்றால் 24 ஆசனங்கள். அங்கு ஒரு கட்சியோ ரெண்டு கட்சியோ சுயேட்சை குழுக்களோ 24 வட்டாரத்தையும் பங்கிடுகின்றன வையுங்கள். அந்த 40%, அதாவது 16 ஆசனங்கள் வீதாசார அடிப்படையில பங்கிடப்பட வேண்டும். அப்போது என்ன நடந்தது என்றால், ஒரு கட்சிக்கு இந்த எங்களுடைய பாராளுமன்ற தேர்தலில் நடக்கிற அந்த வீதாசார முறை இதிலே இல்லை, இது வித்தியாசமான வீதாசார முறை. மொத்த வாக்குகளை பிரிச்சு போட அதுல அந்த கழிவு வாக்குன்ற பேரும் ஒரு 5 வீதத்துக்கு உட்பட்ட வாக்குகளை கட்சிகள் சுயேட்சை குழு எல்லாம் கழிச்சு போட்டு தான் பிற ஒரு ஆசனத்துக்குரிய வாக்கத்தினை என்று பங்குற. இது அப்படி இல்லை, மொத்த வாக்கையும் எடுத்து ஆசன சபையின் எண்ணிக்கையால பிரிக்கிற. அப்ப 24 வட்டாரம் 16 வீதாசாரம் என்று வைத்தால் ஓவர் ஹேங் சீட். சில சில சுயேட்சை குழுக்கு ஒரு ஒரு ஆசனத்துக்குரிய வாக்கை பெற்றதென்றால் இந்த 40 ஆசனமுள்ள உள்ளூராட்சி சபை சாவகச்சேரி தென்மராட்சி என்பது 42 43 கூட ஆகுவதற்குரிய நிலைமை இருக்கின்றது. இது சென்ற தேர்தலில் கொழும்பு மாநகர சபையில் 4 உறுப்பினர்கள் மேலதிகமாகவும், மட்டக்களப்பு மாநகர சபையில் 3 உறுப்பினர்கள் மேலதிகமாகவும், யாழ்ப்பாண மாநகர சபையில 2 உறுப்பினர். ஆகவே அந்த 24 16 சேர்ந்த 40 அறுதி அல்ல, வீதாசாரத்தை அடிப்படையில ஆசனங்கள் ஒதுக்கீடு, அதாவது 42 43 45க்கும் போகக்கூடிய முறை இருக்கின்றது.
இப்ப அரசியல் கட்சிகள் வந்து இதுல எவ்வளவு தூரம் உற்சாகமாக இருக்கின்றன? இப்ப தமிழரசு கட்சி சொல்லுது எல்லாரும் கூட்டு சேர்ந்து இந்த விஷயத்தை நாங்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலை சந்திப்போம் என்று. அதுக்கு ஒவ்வொருவர் ஒவ்வொரு கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அங்க என்ன இருக்குது நிலைமை தபேந்திரன்?
இப்ப வந்து இங்க இனிமேல் சேர்றது ஒற்றுமையை கண்ட கதைக்கிடம் இல்லை. அதாவது வேட்புமனு தாக்கல் என்ற இறுதிக்கட்டத்தை நெருங்கிட்டான். அப்ப அந்த ஒற்றுமை என்ற கதைக்கு இனிமேல் இடம் இல்லை. அடுத்தது இவ்விய ஒற்றுமைப்பட போறதும் இல்லை. ஏனென்றால் இதுல வந்து இந்த பெரிய அண்ணன், நான் தான் பெரிய அண்ணன் என்றதை இந்த தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாகின காலம் தொட்டும் தன்னுடைய படுதோல்விக்கு பிறகும் அந்த பெரியண்ணன் நிலப்பாட்டிலிருந்து விட்டு கொடுக்க மாட்டார்கள். அதுபோல் தமிழ் காங்கிரஸ், அகில இலங்கை TAMIL காங்கிரஸ், அவர்கள் TAMIL தேசிய மக்கள் முன்னணி என்ற பெயரில் தங்களை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்றனர். அவர்களும் ஒரு விட்டு கொடுக்கக்கூடிய எல்லை பரப்புக்குள் போக மாட்டார்கள். அதேபோல் தேசிய கட்சிகள், பிராந்திய கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் எல்லாமே தங்களுடைய அதாவது விட்டு கொடுத்து ஒற்றுமை, அதாவது என்பிபி வந்து யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் 6 ஆசனங்கள்ல 3 பாராளுமன்ற ஆசனங்களை பெற்றுக்கொண்ட போது இவர்கள் ஒரு சவால் மிகுந்ததாக வந்து விட்டார்கள். அவர்களுக்கு கிடைத்தது 80,000 வாக்குகள். அதனை விட 3 மடங்கு வாக்குகள் ஏனைய கட்சிகளுக்கு சிதறி கிடைத்தன. அப்ப அதிலிருந்து இவர்களுக்கு நாங்கள் ஒற்றுமைப்பட்டிருந்தால் ஆசனங்களை நாங்கள் 3 எடுத்து என்பிபி ஒரு ஆசனம் உள்ள கட்சியாக மாற்றியிருக்கலாம் என்ற உண்மை விளங்கியது. ஆனால் நடைமுறைப்படுத்துவதற்கு ஏற்ற விட்டு கொடுப்பும் சாத்தியமான இணக்கப்பாடும் இவர்களிடம் இல்லை, இனிமேலும் வரப்போவது இல்லை.
அதான் இப்ப தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் நீங்க சொன்னது போல அவர்கள் புரிந்து கொண்டார்கள்.
ஆமாம். அப்ப இந்த TAMIL தேசியம் சொல்லுகின்ற கட்சிகள் சேர்ந்து பயணிப்பது என்பது சாத்தியப்படாது. இப்ப ஸ்ரீதரனுக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் இடையில ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்துகின்ற ரீதியிலான ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தைகள் இவர்களான் பிரதான வாக்கு வங்கியை TAMIL தேசிய பரப்பில் வைத்திருக்கின்றார்கள், தொடங்கினார்கள். ஆனால் இவர்கள் ஒற்றுமைப்பட்டு பயணிக்கக்கூடிய களச்சூழல் ஸ்ரீதரனுக்கு அவருடைய கட்சியால் ஏற்படுத்தி கொடுக்கப்படவில்லை. அதனால் அவர் கட்சியினுடைய பெரும்பான்மை உறுப்பினர்களுக்கு மதிப்பளித்து அகில இலங்கை TAMIL காங்கிரஸ் தனித்து போட்டியிட போகின்றது. ஆனால் இந்த தொகுதி இதுல வந்து அந்த வட்டார முறையில ஒரு ஒரு வட்டாரத்தை, அதாவது கைதடி என்னுடைய கிழக்கு வடக்கு மத்தி மூன்றும் சேர்ந்து 3000 வாக்காளர் என்று வைப்போம். 2500 பேர் வாக்களித்து விட்டனர். வாக்களித்து விட்டனர் என்றால் ஒரு ஒரு கட்சி 350 வாக்கு எடுக்கின்றது, அடுத்தது 310 எடுக்கின்றது, அடுத்தது 300 எடுக்கின்றது, 290 எடுக்கின்றது. இப்படியே பிரித்து கொள்ளுவோமே. 2500 அளிக்கப்பட்ட வாக்குகள்ல ஒரு அவ்வளவு ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று எடுத்தால் ஒரு வட்டாரத்தில் வெல்பவரை விட 4 மடங்கு வாக்குகள் அவருக்கு எதிரானவர்களிடம் இருக்கும். அப்ப இது வந்து இந்த வீதாசார முறை இதுக்குள்ள வராது. இது வந்து கிட்டத்தட்ட பழைய தொகுதி முறையில் அடிப்படையில வருது. இந்த வீதாசாரம் என்றது ஜெர்மனிய கலப்பு முறை தேர்தலான இது. அதாவது வட்டார அடிப்படையில 60 பேர் தெரிவு செய்யப்பட, வீதாசார அடிப்படையில 40 பேர் தெரிவு செய்யப்படுவினா, இந்த 40 வீதமும் அவையின் வாக்கு வீதாசார அடிப்படையில தெரிவு செய்யப்படுகிறார். ஆகவே இங்கு சாதி, சமயம், பிரதேச வேறுபாடு, நன்மை தீமை, நல்லவர் கெட்டவர் என்ற எல்லாமே களமுனையில் ஓடும். ஆனால் இங்கு ஒரு விடயம் என்னவென்றால், இப்ப நான் சொன்னது போல எங்களுடைய 3 கிராம சபர் பிரிவு ஒரு வட்டாரம் என்ற வகையால் நாளை இன்றைக்கு இந்த நாமினேஷனுடைய இறுதியின் பின்னர் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஆள் 3 தரம் கூட நடந்து போய் ஆதரவு கேட்கலாம். எல்லா வாக்காளரையும் வேட்பாளர் சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தேர்தல் முறையாக எனக்கு தெரிகின்றது.
இதுல வந்து சரி, இப்ப கட்சிகளை பற்றி என்ன யோசிக்கிறீங்க? இப்ப EPDP தனியா கேட்கிறது, மற்றது வந்து அங்கஜன் என்ன செய்கிறார், மற்றது வந்து தமிழரசு கட்சி தொடர்பாக நீங்கள் குறிப்பிட்டீர்கள். இந்த ரெண்டு இந்த கட்சிகளை பற்றி சொல்லுங்க, அதுக்கு பிறகு சுயேட்சை குழுக்களை பற்றி பேசுவோம்.
ஆமாம், இப்ப EPDP பொறுத்தவரையில 94 ஆகஸ்ட் பாராளுமன்ற தேர்தலில் தீவகத்தில் கொத்தணி வாக்களிப்பு முறை மூலம் வாக்களிப்பு நடைபெற்றது. புத்தளத்தில் இடம்பெயர்ந்தோர் வாக்களிப்பின் மூலம் 9 ஆசனங்களை பெற்று அரசியலில் பிரவேசித்தார்கள். பின்னர் 94 2000ஆம் ஆண்டு தேர்தலில் மூன்றோ 4 ஆசனங்களை பெற்றார்கள். அவர்களுக்கென்று சொல்லி தொடர்ச்சியாக ஒரு வாக்கு வங்கி இருக்கின்றது. சென்ற தேர்தலில் NPP திசை நோக்கி, உதாரணத்துக்கு 2006ஆம் ஆண்டும் அதற்கு முதல் 1990ஆம் ஆண்டு வரையும் பிறந்த இந்த வயது வகுப்பினர் தான் பெருமளவு தீர்மானிக்கிற சக்தியாக NPPக்கு யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில 3 ஆசனங்களை பெற்றுக் கொடுத்தவர்களாக இருந்தார்கள். ஆகவே அந்த மற்றது அர்ச்சுனாவினுடைய வரவு பரபரப்பாக இருந்தது. அவருக்குரிய ஒரு ஆசனம் போன பொழுது 3 NPP 1 Archuna போனோன்னு மிகுதி NGO ஒன்றையும் TAMIL காங்கிரசும் தமிழரசு கட்சியும் பங்கிட்டுக் கொண்டனர். ஆகவே டக்ளஸ் சிவானந்தா அசைக்க முடியாத வெற்றியாளராக 30 வருடம் இருந்த நிலைமைக்கு முதல் முறையாக முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர்கள் இப்பொழுது உற்சாகமாக தங்களுடைய பழைய வட்டார கட்டமைப்புகளை உருவாக்கி முன்னோக்கி நகர்கின்றனர். தமிழரசு கட்சிக்குள் நியாயமான பிரச்சனைகள். இன்று ஒரு பதிவு பார்த்தேன் பேஸ்புக்கில். தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் சொல்லுகின்றார்கள், சுமந்திரனை பிரச்சாரத்திற்கு கொன்றாதீர்கள், சுமந்திரனை கொண்டு வந்து காட்டினால் வாக்கு போட மாட்டார்கள், தயவு செய்து அவர் பொதுச் செயலாளர், அவரை ஒதுங்கி இருக்க சொல்லுங்கள். இப்ப அவர் தொடர்பான அந்த நன்மதிப்பு ஒரு பிரச்சனையான இருக்கின்றது. அடுத்தது TAMIL காங்கிரஸ் வளமையை போல் இருக்கின்றது. அங்கஜன் ராமநாதன் இந்த முறை தேர்தலில் அவருடைய கட்சி சார்பாக யாருமே போட்டியிடவில்லை. அங்கேன் ராமநாதனுக்காக போட்டியிட்ட சென்ற 2018ஆம் ஆண்டு போட்டியிட்ட வேட்பாளரில் ஒருவரை சந்தித்தேன். அவர் வேறொரு கட்சியின் ஊடாக, அவர் மக்கள் செல்வாக்குள்ளவர் போட்டி. அப்ப அங்கஜன் ராமநாதன் அரசியலிருந்து முற்றாக ஒதுங்கி கொண்டிருக்கலாம் என்று சொல்கின்றார். அந்த வேட்பாளர் சொன்ன கருத்து, அவர் ஒரு வர்த்தகர், அப்ப லாப கணக்கு பார்த்து இறங்குவார். ஒரு மாகாண உறுப்பினராக வந்தார், 2 தடவை எம்பியா வந்தார். இப்ப அவற்றை லாப கணக்கில் இனிமேல் உள்ளூராட்சி தேர்தலுக்கு செலவழிக்கிறதுக்கு ஒன்றும் தீராதுன்னு அவர் ஒதுங்கி கொண்டார். அது மாதிரி விஜயகலா மகேஸ்வரன் உடைய சப்தத்தையே காணவில்லை. மற்ற கட்சிகள் உதிரி கட்சிகள்தான். மற்ற இந்த வீதாசார முறையிலே ஒன்று என்றால் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் ஒரு சுயேட்சை குழுவை அடித்து வேட்புமனு தாக்கல் செய்து விட்டு பிரச்சாரம் இல்லாமல் வீட்டில் நித்திரை கொண்டால் கூட ஒரு தேர்தல் முறையாக இது இருக்கின்றது. ஏனென்றால் அந்த நிராகரிக்கப்படுகிற கட்சிகள் கழிவு வாக்கள் என்ற முறை இதில் இல்லை. மொத்த வாக்குகளை பிரித்து தான் வீதாசாரம் பார்ப்பது. ஆகவே அப்படி ஒரு சிக்கலான நிலை இருக்கின்றது. தேசிய கட்சிகள் NPP தான் இப்பொழுது தேசிய கட்சியாக அச்சுறுத்தலாக நிற்கின்றது. மற்ற கட்சிகள் வந்து பெருமளவில் ஒரு கவனிக்கப்பட தகாத நிலையில் இருக்கின்றன.
இப்ப வந்து என்பிபியினுடைய நிலவரம் எவ்வாறு இருக்கிறது? மக்கள் இப்பவும் என்பிபிக்கு ஆதரவு அளிக்கிறார்களா?
ஆம், நல்ல கேள்வி. இப்ப என்பிபியை பொறுத்தவரையில ஒரு மாற்றத்திற்கான ஒரு திறவுகோலாக அவர்களுக்கு வாக்களித்த தலைமுறையினர் இருக்கின்றார்கள். பாருங்கள், மொத்த வாக்காளர்கள் 5,50,000 பேர் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி இணைந்த தேர்தல் மாவட்டத்தில். அதில் அளிக்கப்பட்ட வாக்குகளில் 80,000 வாக்குகளை மட்டும் பெற்றார்கள். ஒரு ஆசனத்துக்குரிய வாக்கை பிரித்த பொழுது அவர்களுக்கு 3 கிடைத்தது. ஆனால் இப்பொழுது அதற்குரிய கவர்ச்சி அவர்களுக்கு பெரிதாக இல்லை. ஏனென்றால் ஒரு யாழ்ப்பாணம் கிளிநொச்சி 2 பெரிய மாவட்டங்களுக்கும் சேர்த்து 9 பேரை வேட்பாளரை நிறுத்துவது சுலபம். இந்த 17 சபைகள், யாழ்ப்பாண மாவட்டத்தில் 17 சபைகள், கிளிநொச்சி மாவட்டத்தில் 3 சபைகள், 20 சபைகளுக்கு மக்கள் கவர்ச்சி மிக்க மக்களால் நேசிக்கப்படுகிற வேட்பாளர்களை களமிறக்குவது என்பது லேசான விடயம் இல்லை. ஆகவே என்பிபின்ற தொடர் வெற்றி என்பது இதில் ஒரு கேள்விக்குரிய விடயம். அடுத்தது, எங்களுடைய மக்களிடம் ஒரு பழக்கம் இருக்கின்றது, இருக்கின்ற ஆட்சியாளரை எதிர்த்து பழகி. ஜனாதிபதி தேர்தலில் ஒரு 35% வாக்குகள் அனுரகுமார திசாநாயக்காக வழங்கப்பட்டது. பாராளுமன்ற தேர்தலில் அரைவாசி ஆசனங்களை பெறக்கூடிய வாக்குகள் வழங்கப்பட்டது. தையிட்டி விகாரை, வலிகாமம் வடக்கு பெரும் பிரதேசத்தில் மீள குடியமர்வதற்கு ஆக்களை விடாமை, இன்னும் பல விஷயங்கள் வந்து மக்கள் தொடர்பாக இவர்கள் தொடர். மற்றது 10 அரசியல் கைதிகள் இன்னும் விடுதலை பெறாமல் இருக்கின்றன. இந்த ஜனாதிபதி நல்ல அடிப்படையில் ஒருவரோ 2 பேரை விட்டு எங்களுக்கு சமிக்கை காட்டியிருக்கலாம். இவரும் பழைய ஜனாதிபதிகள் போல்தான் இருக்கின்றார். ஆகவே இருக்கின்ற ஆட்சியாளரை எதிர்த்து பழகிய அந்த பழக்க தோஷம் உள்ளூராட்சி தேர்தலில் எதிரொலிக்கலாம் என அஞ்சுகிறேன்.
இவ தையிட்டி விகாரை தொடர்பாக நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். அது தொடர்பான போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதற்கான ஒரு சாத்தியமான தீர்வு ஏதாவது கிடைக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அதை என்ன செய்யலாம் மிஸ்டர் தபேந்திரன்?
தையிட்டி விகாரை காணி சட்டத்திற்கு புறம்பாக ஒரு தனியார் காணியில் கட்டப்பட்டது. அந்த விகாரையை அவர்கள் கைவிட்டு அதிலிருந்து ஒதுங்கி அந்த நிலத்தை தனிப்பட்ட ஆட்களுக்கு கொடுக்க முற்பட்டால் சிங்கள அடிப்படைவாத வாக்குகள் உசுப்பேற்றப்பட்டு மேலெழும்பிவிடும். அப்ப தங்களுடைய இந்த 5 வருட ஆட்சி தெற்கில நடக்கும்.
எங்க? தெற்கில. தெற்கில
அப்ப அத அவர்கள் செய்வதற்கு துணிய மாட்டார்கள் என்று நினைக்கின்றேன். அதே போல் உங்களுக்கு தெரியும் நினைக்கின்றேன், 2003-04 ஆண்டு கால பகுதியாக இருக்கணும், திருகோணமலை பஸ் நிலையத்துக்கு பக்கத்தில் ஒரு புத்தர் சிலை வைத்து அது பிரம்மாண்டமான சிலையாகி அதற்கு துப்பாக்கியுடன் காவல் காக்கின்ற அரச சிப்பாய்கள் எல்லாம் இப்பொழுதும் இருக்கின்றார்கள். அந்த இது போன்ற அந்த அடிப்படைவாத ஆக்கிரமிப்பு, அதாவது மத ரீதியாக சிறுபான்மை மக்களினுடைய மனதை புண்படுத்துகின்ற ஆக்கிரமிப்புகளை இந்த அரசாங்கமும் மாகாண சபை தேர்தலுக்கு பின்னர் இந்த விகாரையை அகற்றி மக்களுடைய மனதை வெல்லுவார்களா? உதாரணத்துக்கு சொல்ல போனால், பிரேமதாச ஆட்சி காலத்தில் கொழும்பு நகரம் மத்தியில் இருந்த அபிவிருத்திக்கு தடையான விகாரையை இரவோடு இரவாக இடித்து அகற்றி இருந்தார் புத்தர் சிலையெல்லாம். அதுபோல் சந்திரிகா ஆட்சியிலும் ஒரு சம்பவம் நடந்தது. எனக்கு அந்த இடம் ஸ்பொட்டாக சொல்ல தெரியவில்லை. அதுபோல இவர்கள் துணிந்து 2 தேர்தல் முடிந்த பின்பு இப்படியான ஆக்கிரமிப்புகள் பிழை, நாங்கள் விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இரவோடு இரவாக இடித்து அகற்றி இந்த சிறுபான்மையினங்களையும் பெரும்பான்மை மக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக அந்த விகாரை அகற்றுதலை செய்வார்களா என்பது கேள்விக்குரியான விடயம்.
இப்ப நீங்க சொன்னது போல இப்ப திருகோணமலை நிலைமை வேறு, தையிட்டி நிலைமை வேறு. ஏன்னா திருகோணமலை வந்து டவுனுக்குள்ளேயே நிறைய சிங்களாக்கள் இப்பொழுது சூழ்ந்து குடியிருக்கின்றார்கள். தையிட்டி தனியா ஒரு தமிழர் நிலம், அங்க இராணுவத்தினரின் தேவைக்காக அது கட்டப்பட்ட ஒரு விகாரை. இப்ப வந்து இந்த விகாரை சுற்றி ஒரு அரசியல் போய்கொண்டிருக்கிறது. என்னன்னா, நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. கௌசல்யா நரேந்திரன் சட்டத்தரணி, கௌசல்யா நரேன் சட்டத்தரணி ஒரு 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 குரூப்பாக இருந்து பேசின நேரத்துல ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார். தான் மேயராக வந்தா தனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கக்கூடியதா இருந்தா இந்த விகாரையை தான் இடிக்கிறேன் என்று அவருக்கு கேளுங்க நீங்க.
என்னதான் இது இப்ப தையிட்டி பிரச்சனையிலையும் என்னதான் சொன்னோம், என்னதான் நீங்க குத்தி முடிஞ்சாலும் நான் மாநகர சபையில இதா வந்தா எனக்கு ஒரு அத்தாரிட்டி கிடைச்சா நான் நீங்க சொல்றதை நான் கேட்க மாட்டேன். நான் எனக்கு பிள்ளை என்று பார்த்தா அதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நான் செஞ்சுதான் தீருவேன். இடிச்சுதான் உங்களுக்கு அது பிள்ளையான பில்டிங்கா இருந்தா நான் இடிப்பேன். உங்களுக்கு நீங்க
புல்டோசரோட தெரியுமோ, ஹொண்டாதான் ஓட தெரியும், புல்டோசரும் ஓட பழகிட்டீங்க போல இருக்கு.
என்னதான் இது இப்ப தையிட்டி பிரச்சனையிலையும் என்னதான் சொன்னோம், என்னதான் நீங்க குத்தி முடிஞ்சாலும் நான் மாநகர சபையில இதா வந்தா எனக்கு ஒரு அத்தாரிட்டி கிடைச்சா நான் நீங்க சொல்றதை நான் கேட்க மாட்டேன். நான் எனக்கு பிள்ளை என்று பார்த்தா அதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நான் செஞ்சுதான் தீருவேன். இடிச்சுதான் உங்களுக்கு அது பிள்ளையான பில்டிங்கா இருந்தா நான் இடிப்பேன். உங்களுக்கு நீங்க
புல்டோசரோட தெரியுமோ, ஹொண்டாதான் ஓட தெரியும், புல்டோசரும் ஓட பழகிட்டீங்க போல இருக்கு.
இல்ல, அந்த நிறைய முரண்பாடு வெளியா.
இப்ப இதுல வந்து அப்ப அவ சொல்றா தான் மேயரா வந்தா இவ்வளவு நான் என்னன்னா அந்த சுயேட்சை குழுக்களினுடைய ஆதிக்கம் இப்பொழுது முக்கியமாக அர்ஜுனாவுடைய சுயேட்சை குழுவின் ஆதிக்கம் மிக அதிகமாக இருக்கிறது. மக்கள் மத்தியில் அவர்கள் போய் வேலை செய்கின்றார்கள். அதுல கௌசல்யா நரேன் நான் மேயராக வந்தா தையிட்டி விகாரையை வந்து சந்தர்ப்பம் அந்த அந்த சந்தர்ப்பம் எனக்கு அமைந்தால் தையிட்டி விகாரையை நான் இடிப்பேன் என்று அவர் அதுல சொல்றார். வந்து இது தையிட்டி விகாரையை சுற்றி ஒரு அரசியல் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் காலங்கள்ல நடக்கிறதா? அங்க என்ன நடக்குது TAMIL?
இல்ல, முதலாவது விடயம் வந்து யாழ்ப்பாண மாநகர சபை எல்லைக்குள் தையிட்டி விகாரை இருக்கிறதா? இல்லை. அவ யாழ் மாநகர மேயராக வந்தால் இடிப்பேன் என்பது சொல்லும் பொழுது அவவுக்கு அந்த அரசியல் அதிகாரம் என்றால் என்ன, இல்லை என்றால் என்ன, மாநகர சபைக்குள் இது இல்லையே, இதனை நான் எவ்வாறு அணுகுவது என்பது தொடர்பான இந்த வித தெளிவும் இல்லை. அடுத்தது ஒரு நீதிமன்ற வழக்கின் ஊடாக அந்த விகாரை இடிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி வழக்கின் ஊடாக வெல்லலாம். ஆனால் இந்த குருந்தூர் மலை விவகாரத்தில் இருந்து வேறு பல விவகாரங்கள் இருந்து கன்னியா வெந்நீரூற்று விவகாரத்தில் இருந்தெல்லாம் நாங்கள் கற்றுக்கொண்ட பாடம், நீதிமன்ற தீர்ப்பும் பேரினவாதத்தின் முன்னால் வெறும் காகிதத்தாளாக கோவைக்குள் அடங்கிவிடும். இதுதான் எங்களுடைய கடந்த கால வரலாறு. ஆகவே கௌசல்யா ஒரு உணர்ச்சி அரசியலை சொல்லுகின்றாரே ஒழிய யதார்த்த அரசியலை கதைக்கவில்லை. அதிலும் படு அறிவிலித்தனமாக, அதாவது தன்னுடைய மாநகர சபை எல்லைக்குள் வராத விகாரியை இடிப்பேன் என்று சொல்லி ஒரு அறிவிலித்தனமாக கதைக்கின்றார்.
அடுத்தது என்னன்னா, இப்ப அர்ஜுனாவினுடைய இந்த குழு, எம்பியினுடைய இந்த குழு, சுயேட்சை குழுவினுடைய வேலைகள் வந்து மக்கள் மத்தியில பிடிச்சிருக்குதா? அங்க உள்ள நிலவரம் என்ன தபேந்திரன்? என்னன்னா இப்ப மக்கள் மத்தியில போய் இறங்கி வேலை செய்கிறார்கள். இப்ப நீங்க சொல்றீங்க சுமந்திரனை வரவிடாதேங்கன்னு சொல்லி மக்கள் சொல்கின்றார்கள் என்ற விஷயம் ஒன்று ஓடிக்கொண்டிருக்குது. அப்ப இவர்கள் இறங்கி போய் அக்கா, தங்கச்சி, அண்ணா, அம்மா என்று வேலை செய்யும் பொழுது அது ஒரு கவர்ச்சியாக இருக்குது. அப்படியா?
இல்லை, அவர்கள் இறங்கி வேலை செய்கின்றார்கள். ஆனால் அர்ச்சுனா தொடர்பான நிலைப்பாட்டை பாருங்கள். அந்த கம்பன் களஞ்சியராஜ் தொடர்பாக கூறின ஒரு மனித பண்பற்ற சொற்கள், எங்களுடைய மலையக வம்சாவளி மக்களினுடைய வரவு தொடர்பாக கப்பல், நாங்கள் கப்பல் விட்டவர்கள், நீங்கள் கப்பலில் வந்தவர்கள், இப்பொழுது இஸ்லாமிய சகோதரர்கள் தொடர்பாக சொன்னது.
இல்ல, அவர் அது கடுமையான ஒரு இஸ்லாமிய தொடர்பா நீங்க 24 மணித்தியாலத்துல விரட்டாம சிமெண்ட் போட்டு மூடி இருக்கணும் என்று சொல்றாரு. இல்லைங்களா? சமாதியாக்கி இருக்கணும் என்ற கருத்து அது டூ மச்.
அந்த வரலாறுகள் பார்க்க போனால் 85ஆம் ஆண்டு இஸ்ரேலிய மொசாட் பிரிவு வந்து அமெரிக்க தூதரில் திறக்கப்பட்ட வரலாற்றிலிருந்து நாங்கள் பார்க்க வேண்டும். நீண்ட வரலாறு.
உண்மை.
இவர் வந்து பரபரப்பூட்டுவதற்கு மக்களை, வாக்காளர்களை பயன்படுத்துகின்றார். இவர் யதார்த்த அரசியல் அந்த என்ன கெட்டிக்காரன் புழுகு 8 நாளில போவோம் என்று சொன்ன மாதிரி இவர் ஒரு எக்ஸ்பயர் ஆகின காலாவதியாகிற பொருளாகிற கட்டத்துக்கு நெருங்கி விட்டார். பெரும்பாலும் இந்த உள்ளூராட்சி தேர்தலுடன் அது சரி. ஏன்னா இவர் தொடர்பாக இருந்த அந்த ஆதரவு தளம் இனிமேல் காலங்களில் இல்லை. மற்றது இந்த 5% வாக்குகளை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியில சுயேட்சை குழு எடுத்தால் பாராளுமன்ற உறுப்பினராகலாம் என்ற நிலை அந்த பாராளுமன்ற தேர்தலில் இருக்கின்றார். அந்த உள்ளூராட்சி தேர்தலில் இவருக்கு ஆசனங்கள் கிடைத்தாலும் இவர் தனித்தொரு சபையை கைப்பற்றி நடத்தக்கூடிய அளவுக்கு இவருக்கு ஆதரவு இல்லை. நுணலும் தன் வாயால் கெடும் என்பது போல் தன்னுடைய பேச்சுக்களினூடாக தன் தொடர்பாக கொண்டிருந்த பொதுசன அபிப்பிராயத்தை பெருமளவில் இழந்து விட்டார். ஒரு யூடியூப்ல கொஞ்சம் பேரை வச்சுக்கொண்டு பரபரப்பு காட்டுறதை வச்சுக்கொண்டு இவற்றை சுயேட்சைக்குழு ஒரு தீர்மான மிக சக்தியாக இருக்கும் என்பது இல்லை.
அதான் அப்ப அவருக்கு இந்த 8 நாள் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்றால், இப்ப 8 நாட்கள் வந்து அவர் பேசுறத லைவ்ல போடக்கூடாது, சமூக ஊடகங்கள்ல போடக்கூடாது. இது வந்து இதற்கு முதல் நடந்திருக்குதா? இது எப்படி நீங்க பாக்குறீங்க இந்த விஷயத்த?
பாராளுமன்ற வரலாறு எனக்கு முழுசாக சொல்ல தெரியவில்லை. ஆனால் இவர் பாராளுமன்றத்தில் ஒவ்வொரு அமர்விலையும் பார்த்தால் ஒவ்வொன்றும் எழும்பி எழும்பி ஆக்ரோஷமாக பதில் சொல்லி கொண்டிருந்தார். அவர்களும் அந்த பொறுமையினுடைய எல்லைக்குள் சென்று இன்றொரு புதிய முறையை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இப்படி தான் இருக்கும் இனிமேல் இவர் தொடர்பாக அணுகுவோம் என்று.
இவர் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு பழமொழி இருக்கின்றது, இந்த எதிரிகளை அணிவகுக்க விட்டால் எந்த பெரிய தலைவனும் தோற்று விடுவான் என்று. இவர் இப்பொழுது எதிரிகளை அணிவகுக்க விட்டு விட்டார். அது TAMIL தரப்பாக இருந்தாலும் சரி, பாராளுமன்றத்தில் இருக்கிற ஏனைய மாகாணங்களை முதன்மையாக கொண்ட கட்சிகளாக இருந்தாலும் சரி, இவர் அந்த வகையில் இவருக்குரிய ஆதரவு தளத்தை மிக மோசமாக இழந்து விட்டார். பரபரப்பூட்டுற அரசியலின் ஊடாக தன்னை பற்றி ஒவ்வொரு நாளும் எல்லாரும் கதைக்க வேண்டும் என்பதன் ஊடாக இவர் ஒன்றையும் சாதிக்க போவதில்லை.
இப்ப யாழ்ப்பாணம் மாநகர சபை தொடர்பாக அல்லது இந்த பிரதேச சபைகள் தொடர்பாக ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அடிக்கடி இந்த பொருளாதாரம் சம்பந்தமாக ஒரு பிரேரணை வரும் பொழுது அல்லது கணக்கு வழக்கு சம்பந்தமான பிரேரணை வரும் பொழுது அது தோற்கடிக்கப்பட்டு அந்த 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 சபையினுடைய இதே மாறிவிடும், அந்த அந்த நிலைமையே மாறிவிடும். அப்படி பல சபைகள் உங்களுக்கு தெரியும், பல சபைகள் இருந்திருக்கின்றன. அது மட்டுமல்ல, யாழ்ப்பாணம் மாநகர சபை இப்ப மணிவண்ணன் மேயராக இருந்தது எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு சிக்கல்கள் எல்லாம் வந்தன. இப்ப இந்த சிக்கல்கள் வந்து ஏனைய சபைகள்ல இல்லையே, ஏன் யாழ்ப்பாணத்துல மட்டும் இவ்வளவு சிக்கல்கள் வருது, என்ன பிரச்சனை?
ஏனென்றால் ஒரே இனம், ஒரே மொழி, ஒரே மக்கள். வேற பிற ஒரு முஸ்லிம் சிங்கள இன மக்கள் வரக்கூடிய சபையாக இல்லை. அப்பொழுது அவர்கள் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில ஆதரவு கொடுக்கின்றனர், கொடுத்து மேயரை உருவாக்குகின்றனர். நான் நினைக்கிறேன் அந்த 2018 தொடங்கின உள்ளூராட்சி மாநகர சபை நிர்வாகம் 2023 4 வருடம் 5, ஒரு வருடம் மேலதிகமாக கொடுத்து 5 வருடங்களாக இருக்க வேண்டும். 2023 அந்த சபைகளில் இவர்கள் இணங்கி போக முடியாத நிலையை வெளிப்படுத்துவதற்காக வரவு செலவு திட்டத்தை தோற்கடித்து விட்டார்கள். 2 தடவை தோற்கடித்து விட்டால் பிற கட்டாயம் ஆட்சி மாற வேண்டும் என்று நினைக்கின்றேன். அப்படித்தான் இருந்தார்கள். அதாவது மக்களுடைய அபிவிருத்தி மாநகர நிர்வாகம் என்பதை விட தங்களுடைய அரசியல் மேதாவித்தனம் முக்கியமானது. தங்களுக்கு அடிமைப்படுகின்ற ஒரு மேயரை வைத்திருக்க வேண்டும் என்கின்ற குறுகிய நிலைமையை இவர்கள் காட்டிவிட்டார்கள்.
மிக நன்றி தபேந்திரன். உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் தொடர்பாகவும் அரசியல் கட்சிகள் சுயேட்சை குழுக்களுடைய நிலைப்பாடுகள் தொடர்பாகவும் உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தீர்கள். மிக நன்றி உங்களுக்கு. மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம்.
ஓகே, நன்றி நேயர்களே, வணக்கம்.